வணக்கம் தீபம் தொலைக்காட்சி நேயர்களே, தை திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் தைத்திருநாளில் உலகமெங்கும் பரந்து வாழும் தமிழ் நெஞ்சங்கள், முக்கியமாக ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இன்றைய திரை விமர்சனம் அமைகின்றது. ஆம் நேர்களே, கடந்த மாதங்களில் புலம்பெயர் தேசங்களில் திரையிடப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களின் பேர் ஆதரவையும் வரவேற்றையும் வரவேற்பையும் பெற்ற ஒரு திரைப்படத்தை பற்றித்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். முக புத்தகங்களில் கூட பல்லாயிரம் கணக்கான பதிவுகளையும் பகிர்வுகளையும் பெற்றது இந்த திரைப்படம். தமிழர் ஈழத்தமிழர்களின் வரலாற்றில் மிக முக்கிய வரலாற்று பதிவாகியுள்ள கூட்டாளி திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். கூட்டாளி திரைப்படத்துக்கு நித்தியன் கார்த்திக் இசை அமைத்துள்ளார்.
தாயே உன் புகழ் எட்டு திக்கும் ஓங்குமே, ஈழத் தமிழன் வரலாறை ஈரேழ் உலகம் சொல்லுமே. அதர்மத்தை வென்ற எங்கள் உயிர் அண்ணனே, நீ பகைகளை வெல்ல வந்த தமிழ் மன்னனே.
சின்ன பொடிய நாங்க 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 தாங்க சொன்னதெல்லாம் நீங்க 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 தாங்க.
நிரந்தரமாய் அடிமைகளா அனுப்பி வைத்தவன் யாரடா? சுதந்திரமாய் ஒரு பறவை பறந்து போகுது பாரடா.
உப்பு காத்து ஒரசும் மண்ணு உசுர கிள்ளி போன பொண்ணு.
ஈழத்தமிழ் இயக்குனர் நிரோஜன் அவர்களின் திரைக்கதை இயக்கத்தில் உருவான ஒரு அழகிய காவியம்தான் இந்த கூட்டாளி திரைப்படம். கூட்டாளி திரைப்படத்தை பற்றி ஒரு சில வரிகளில் சொல்லுவதானால், இது ஒரு தனி மனிதனின் கனவல்ல, தமிழ் தேசிய இனத்தின் கனவு. நாம் கனவு கண்ட தமிழீழ தாயகம் மலர்ந்தால் எப்படி இருக்கும், நம் நாட்டு மக்களும் மண்ணும் எப்படி இருப்பார்கள் என்பதை தொலைநோக்கு சிந்தனையுடன் நிரோஜன் அவர்கள் எமது கண் முன்னே நம எமது கனவை திரையில் கொண்டு வந்திருக்கின்றார் இந்த படத்தின் மூலமாக. அது மட்டுமன்றி இந்த க படத்தை தமிழ் மக்களின் அபிமானத்தை பெற்ற இயக்குனரும் நடிகருமான உயர்திரு மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும் உலகமெங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் இந்த திரைப்படத்தை அர்ப்பணித்திருக்கின்றார். மேலும் இந்த திரைப்படத்தின் இசை இசையை பற்றி பேசும் பொழுது, ஒரு திரைப்படத்திற்கு ஒரு இசை வெளியீட்டு விழா தான் இருப்பது வழமை. ஆனால் கூட்டாளி திரைப்படத்துக்கு மூன்று வேறுபட்ட இடங்களில் இசை வெளி வெளியீட்டு விழா மிக பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது.
சென்னையில் பல பிரபலங்களுக்கு மத்தியில் இந்த இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது.
நாளைக்கு நிச்சயம் தமிழீழம் விடுதலை பெறும்.
விடுதலைக்கான தேவை இருக்கும் வரை விடுதலைக்கான போராட்டம் இருக்கும். நிரோஜனை வாழ்த்துகிறேன். வணக்கம்.
அந்த மக்கள், அந்த மக்களுடைய மொழியை அதை சொல்லுகிற போது மெய் சிலிர்த்தேன்.
மிக சிறந்த நாட்டை தான் தம்பி படைச்சிருக்கிறார்.
உண்மையிலே எத்தனை பேச்சாளர்கள் பேசினாலும் கொண்டு வந்து நிறுத்த முடியாத உண்மையான அந்த உணர்வுகளை நிரோஜன் இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு.
மாற்றத்தை யாரும் தடுக்க முடியாது என்கிறதை வரலாறு மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கிறது.
எங்கள் தாய்மண் தமிழ் மண்ணில் திரையிட முடியுமா என்கிற மிகப்பெரிய கேள்வி தூக்கி நிற்கிறது.
மக்கள் விரும்பி பார்க்கின்ற வண்ணம், தமிழர்கள் எழுச்சி கொள்கின்ற வண்ணம் ஒரு திரைப்படமாக கலைத்துறையை பயன்படுத்தி எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
இந்த படம் வெற்றி பெற என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படிப்பட்ட ஒரு படைப்பை உலகம் முழுக்க தெரிவி தெரியப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழருக்கும், குறிப்பாக ஈழத்தமிழருக்கும் இருக்க வேண்டும்.
இயக்குனர் நிரோஜன் இயக்கி இருக்கக்கூடிய கூட்டாளி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
நிரோஜன் அவர்கள் தருகின்ற இந்த படைப்புகள் காலத்தின் ஒரு அழியாத பதிவாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயுறவும் இல்லை.
தம்பி நிரோஜனுடைய கனவு மெய்ப்பட வேண்டும்.
இன்னும் பல படங்களை இயக்க வேண்டும். வெற்றி பெற வாழ்த்துகின்றேன்.
இது எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
ஈழப் பிரச்சனை தொடர்பான படங்களை ஈழத்தமிழர்கள் எடுக்கும் போதுதான் அதில் மண் வாசனை இருக்கிறது.
என்னுடைய உதவி இயக்குனர் நிரோஜன் அவர்கள் இந்த கூட்டாளி என்ற படத்தை எடுத்திருக்காரு. இது முழுக்க முழுக்க தான் கனவு கண்ட தன்னுடைய நாட்டை பற்றிய ஒரு படம்.
உலகெங்கும் இருக்கிற என் அன்பு சொந்தங்களுக்கு சொல்லுவேன், எத்தனையோ கேடுகட்ட திரைப்படங்கள், கூத்தடிக்கிற படங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, பார்த்தீங்க. இதில் விஜய் நடிக்கலை, அஜித் நடிக்கலை, ஆனால் அறுபது ஆண்டுகளாக நாங்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு அதில் இருக்குது.
மிகப்பெரிய திரைப்படத்தின் மூலமாக கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு மிகப்பெரிய யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இதன் மூலமாக செய்தியாக குறிப்பிட விரும்புகிறேன்.
இவர் இயக்கத்தை வெளியிட்ட படத்தை தவறாமல் பாருங்க. இந்த கூட்டாளியை படைத்த இந்த போராளியை, இந்த படைப்பாளியை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.
பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் கனவு காண்ற ஒரு விஷயத்தை ஒரு சின்ன நனவாக்கி பார்த்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இன்று தம்பி நிரோஜனுடைய இந்த படத்துக்கு தணிக்கை இல்லை.
ஈழத்திலிருந்து புறப்பட்ட ஒரு படைப்பு இந்த உலகத்தை புரட்டி போடும் ஒரு படைப்பாக மாறும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறேன்.
நிரோஜன் இவர் ஒரு இயக்குனர். கூட்டாளி என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார்.
இதை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. மிகவும் சந்தோஷம். இந்த படமாக்கி இருக்கிற விதம்
ஈழத் தமிழ் திரை உலகுக்கு ஒரு புதிய வரவு.
தேசிய இனத்தினுடைய உறவுகள், தமிழீழ உறவுகள் இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு அளிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நிரோஜன் அவர்களுடைய கூட்டாளி திரைப்படத்தை உலகமெல்லாம் பரவி வாழும் தமிழ் மக்கள் திரையரங்கு சென்று காண வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன்.
நல்லா நல்லா ஒரு ஈக்குவல் ஒரு இன்டர்நேஷ்னல் தரத்தில் எடுத்திருக்காங்க படத்தை.
திரைப்படம் சர்வதேச அளவில் வெற்றி படமாக உயர வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டாளி திரைப்படம், அதாவது பேர்லேயே இருக்குங்க, தமிழர்கள் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் கூட்டாளி.
இது நிரோஜனின் படம் அல்ல, உலகெங்கும் வாழுகின்ற ஈழத் தமிழர்களுடைய அடி இதய நாதமான படம்.
நிரோஜன் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு கூட்டாளி படம். எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம், நிச்சயமாக எல்லாரும் பாருங்கள்.
நிரோசன் கூட்டாளி, கூட்டாளி நிரோசன், அருமை, அற்புதம்.
ஸோ தம்பி நிரோஜன் வந்து கூட்டாளி என்ற ஒரு ஈழ சினிமா பற்றி படமாக்கியிருக்கார். ஒரு சிலர் மனிதர்களுக்கு மட்டுமே துணிச்சல் வரும்.
இந்த மாதிரி ஒரு படத்தில் ஹீரோயின் ஆக்கின என்னோட நண்பரும் இந்த படத்தோட இயக்குனருமான நிரோஜனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த இந்த படத்துக்கு எங்களால் என்ன முடியுமோ அவ்வளத்தையும் செய்ய காத்திருக்கிறோம்.
ஈழத்தமிழர்களோட வரலாறையும் அது அடைய போகிற சுதந்திரத்தையும் மிக நுட்பமாக பேச நான் நம்புகிறேன். இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்தினை கூறிக்கொள்கிறேன்.
ஒரு வகையில் நானும் நிரோஜனுடைய கூட்டாளிதான்.
நான் இந்த படத்தில் ஒரு லீட் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அண்ணன் நிரோஜன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
கூட்டாளிக்கும் நிரோஜனுக்கும் என்னுடைய உலக தமிழினம், என்னுடைய ஈழ உறவுகள் ஆதரவு கொடுக்கணும்.
ஒரு ஈழ நாட்டுக்கு விடுதலை கிடைச்சா எப்படி இருக்கும், அதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த ஈழ மக்களாக உங்களுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கு. இது
எஸ் நிரோஜனுடைய இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றியடைய உள்ளபூர்வமான வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடைய இரண்டு கனவுகளும், இயக்குனர் என்ற கனவும் ஈழம் என்ற கனவும் நிறைவேற வாழ்த்துகிறேன்.
இந்த படம் நல்லா வெற்றி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
நம்பிக்கைதான் வாழ்க்கை, அதுவும் போராளிகள் நம்பிக்கை வீண் போகாது.
இந்த படம் ஒரு உணர்வு ரீதியான படம், ஈழ மக்களின் வாழ்க்கையை சொல்கிற படம்.
வீரம் மீண்டும் விதைக்கப்பட்டிருக்கிற இந்த படத்தில்.
ஆக இறுதி வரைக்கும் நான் இந்த மண்ணுக்காக போராடுவேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுங்கிறது ரொம்ப உன்னதமான.
ஈழத்து பிரச்சனை சம்பந்தப்பட்டு வந்த படங்களை விட இந்த படம் வித்தியாசமான ஒரு முறையிலே அமைக்கப்பட்டு வெளிவந்திருக்கின்றது என்ற எதிர்பார்ப்பை தரக்கூடிய விதமாக அந்த காட்சிகள் அமைந்திருந்தது.
எல்லோரும் இந்த படைப்பை கொண்டாடுங்கள். இது போன்ற படைப்பை தருவதற்கு எல்லோரும் முன்வாருங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
எமது தேசிய தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த கலைப்படைப்புகளை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினாரோ அந்த விருப்பத்தை அவர் நிறைவேற்றியிருக்கிறார். தொடர்ந்தும் இந்த கலை பயணத்தில் அவர் வெற்றி பெற வேண்டும்.
கூட்டாளி படம் எங்களுடைய ஒரு ஈழத்து தமிழன் இயக்குனராக இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பு.
தமிழீழம் அடைந்தால் இந்த தமிழீழம் எப்படிப்பட்ட ஒரு தமிழீழமாக இருக்கும் என்பதை தன்னுடைய கூட்டாளி படத்தினூடாக எங்களை சில மணி நேரங்கள் கட்டி போட்டு வைத்தார் என்று மனதார நான் அவரை பாராட்டுகிறேன்.
நிரோஜன் சார் ரொம்ப அழகாக படமாக திரையில் காமிச்சிருக்காரு.
கூட்டாளி நல்ல ஒரு வெற்றி அடையணும்னு நான் அவனை வாழ்த்துறேன்.
ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை என் கனவு நிறைவேற்றின நிரோஜனுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இது முழுக்க முழுக்க தான் கனவு கண்ட தன்னுடைய நாட்டை பற்றிய ஒரு படம்.
வணக்கம். நான் கூட்டாளி என்ற ஒரு படத்தை இயக்கியிருக்கிறேன். படத்தினுடைய கதை வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலாவது நாடாக தெற்கு சூடானுக்கு பிறகு ஈழம் ஒன்று கிடைக்கும். அப்படி கிடைத்தால் அந்த மண்ணும் மனிதர்களும் எப்படி இருப்பாங்கன்றதான் படத்தின் கதை. இந்த படத்தை நான் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்களிட ஒப்படைக்கிறேன். இந்த படத்தினுடைய வெற்றியும் இந்த படத்தை கொண்டாட வேண்டியவர்கள் நீங்கள். இந்த கூட்டாளி படம் நிரோஜன் என்ற ஒருத்தருடைய படம் இல்லை, இது ஒவ்வொரு ஈழத்தமிழருடைய படமாக நான் நினைக்கிறேன். இந்த படத்துக்கு சிறப்பான முறையில் ஊடக அனுசரணை செய்து கொண்டிருக்கும் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சிக்கும் அதில் வேலை செய்ய பணியாற்றிய நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் சினி உலகம், லங்காசிரி, தீபம் தொலைக்காட்சி, தமிழிதழ் வானொலி, இந்த ஊடக அனுசரணை எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் தான் மக்கள்கிட்ட இந்த பணத்தை கொண்டு போய் சேர்க்கணும் என்று சொல்லி எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எமது தீபம் தொலைக்காட்சி பிரதான ஊடக அனுசரணை வழங்க ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரகுமானின் சகோதரி ஏ ஆர் ரஹானா அவர்களின் முன்னிலையில் இந்த இசை வெளியீட்டு விழா மிக பிரமாண்டமாக லண்டனில் நடைபெற்றது.
தமிழகத்தில் எடுக்கப்பட்ட கூட்டாளி திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் இப்பொழுது அந்த பாடலுக்கான உருவெட்டு உங்கள் முன் உங்கள் கரகோஷத்தின் மத்தியில் அறிமுகப்படுத்தப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். இது எங்களுடைய கலைஞர்களுடைய மிகப்பெரிய ஒரு படைப்பு.
ஏற்கனவே சொன்னது போல இந்த திரைப்படமானது உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களின் பேராதரவையும் வரவேற்றையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. அதே போல நோர்வே, சுவிஸ், டென்மார்க் நாடுகளில் ஏற்கனவே திரையிடப்பட்டு அமோகமான வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் கனடா, அமெரிக்கா வெகு விரைவில் லண்டனிலும் திரையிடப்பட இருக்கின்றது. இறுதியாக இந்த படைப்பை தமிழ் மக்களுக்கு தந்த இந்த முழு நீள தமிழ் திரைப்படத்தை எங்கள் மக்களுக்கு தந்த இயக்குனர் நிரோஜன் அவர்களை பற்றிய ஒரு சிறிய பார்வை. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர் இயக்கி வெளியான குறும்படம் மண்ணும் சிவந்தது மண்ணும் சிவந்தது என்ற குறும்படம் தமிழக அரசினால் சிறந்த குறும்படத்திற்கான விருதை இவருக்கு வழங்கியது. அதைத் தொடர்ந்து பெரியார் விருது போன்ற பல விருதுகளை இந்த குறும்படம் அவருக்கு பெற்றுத்தந்தது. அதனைத் தொடர்ந்து பல ஆவணப்படங்களையும் இவர் இயக்கியிருக்கின்றார். தமிழகத்தில் உள்ள நூற்றி பதிமூன்று பதிமூன்று ஈழ முகாம்களை பற்றி ஆராய்ந்து தமிழ் சாதி என்னும் ஆவணப்படம், தஞ்சாவூரில் உள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் என்ற ஆவணப்படம், நெசவு தொழிலாளர்களை பற்றி ஆராய்ந்து நெசவுக்கு பின்னால் என்ற பல ஆவணப்படங்களை இவர் இயக்கியிருக்கின்றார். மேலும் இவர் சிறந்த ஒளிப்பதிவாளரான உயர் திரு பாலு மகேந்திராவிடம் சிறிது காலம் ஒளிப்பதிவு படிப்பையும் பெற்றிருக்கின்றார். தமிழ் திரைப்படங்களான உலக சாதனையை வென்ற சிகப்பு மலை என்ற என்ற படத்திற்கும் மற்றும் வந்தே மாதரம், தென்மேற்கு பருவக்காற்று, தர்மதுரை போன்ற திரைப்படங்களுக்கு உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கின்றார். நேர்களே, இப்பொழுது இந்த பிரம்மாண்டமான கூட்டாளி திரைப்படத்தை மூன்று வருடங்களாக மிகவும் கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் சவால்களுக்கும் மத்தியில் எம் மக்களுக்கு படைத்திருக்கின்றார் நிரோஜன் அவர்கள். சரி நேர்களே, கூட்டாளி பற்றிய ஒரு திரை விமர்சனத்தை இந்த நன்னாளில் தமிழர்களான தமிழர்கள் திருநாளான இந்த திருநாளில் நாங்கள் எல்லோரும் கண்டி கண்டுகளித்தோம். இது போன்ற இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை தொழில்நுட்பத்தில் உதவிய ரோஷானுடன் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் லதா. நன்றி, வணக்கம்.